பயங்கரமான கொரட்டை சத்தம், அதோட அசிங்கமான ஒரு நாத்தம். என்ன இளவா குடிச்சிருப்பானுங்க. எந்த நாத்தமானாலும் சரி அவ்வளவையும் விளக்கிட்டு வெங்கட சுப்புமாவ இதை தாண்டறது இமயமலையை தாண்டற மாதிரி. தண்டவாளத்துல சிக்கின மாதிரி கால் சிக்கிருச்சு. எப்ப ரயில் வரும்? ரயில் வந்தா தான் விடும் போல இருக்கு. ரயில் வந்துருச்சு.
யாரது நடுவுல நின்னது?
நான் தான்.
சார்
படுங்க. சொன்னதெல்லாம் கேக்குறாரு.
யாரது பேசினது? நான் தான் பேசியிருக்கிறேன். மனப்பிராந்தி.
மெக்டோல் பிராந்தி வாங்கி தரேன், படுங்க.
சந்தோஷம்.
கோயிலை சுத்தி உருண்டாலாவது பணம் கிடைக்கும். இப்ப எது கிடைக்க போகுது? இது கிடைக்கும். சுப்பு சுப்பு சுப்பு, நான் வந்திருக்கேன். சுப்பு, சத்தம் போடாதே.
50 ரூபா கொடுத்த சாமி, இப்ப எதுக்கு வந்தீங்க?
இன்னொரு 50 ரூபா கொடுத்துட்டு போலாம் தான்.
காலைல கொடுங்க சாமி.
என்னடா ராமு, என்ன சொல்ற?
எங்க ஆளுக்கு பார்த்தாங்கன்னா டோல கடிக்கிற மாதிரி அடிச்சு ஜவ கடிச்சிருவாங்க சாமியோ.
ஏ தம்பா கருப்பா மூக்கா எல்லாம் வாங்கோ. 50 ரூபா கொடுத்தா சாமி அர்த்தராத்திரில வந்துருக்குது. வாங்க வாங்க. ஏ சாமி 50 ரூபா கொடுத்தது இதுக்கு தானா?
வந்து ஐயோ
ஏய், என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்களேன்டா.
ஊருக்குள்ள படுக்கிறதுக்கு பயந்து போய் ஓரமா படுத்திருந்தோம். ஊருக்குள்ள இருந்து உருண்டு வந்து எங்க பொண்ணை தொட்டுட்டா சாமி. கற்பு கரைஞ்சு போச்சு.
கரைஞ்சு போச்சா? பொண்ணு கற்பனை சோப்பா கரைஞ்சு போறதுக்கு?
வித்தகார பொண்ணை ஏன்டா தொட்ட?
வேணும்னு தொடல, டமாஷா தொட்டேன்.
தமாஷா தொடுறதுக்கு அது என்ன பொம்மையா? தொட்டவன் தான் கட்டிக்கணும்.
நான் என்ன மாட்டேன்னா சொன்னேன்? உள்ளூர்கார பொண்ணை விட பித்தக்கார பொண்ணு எவ்வளவோ மேலு, கிளி மாதிரி இருக்க.
செய்யறது செஞ்சு விட்டு பஞ்சாயத்துல எழுத்து வர பேசுறியா? கிளி மாதிரியா இருக்க கிளி. வீட்டுக்கு உன்னை கிழிச்சு விடுறேன்.
வேட்டியவா?
இந்த பாருடா சுப்பிரமணியம், இந்த பொண்ணை கட்டிட்டு வீட்டுக்குள்ள நீ வர்றதுக்கு நான் ஒரு காலம் சம்மதிக்கவே மாட்டேன்.
நீ என்ன சம்மதிக்கிறது? தொட்டது அது, அதுகிட்ட பேசிக்கிறேன்.
நல்ல சம்பந்தம் வரும்போது லட்ச லட்சமா கேட்டியே, அந்த பாவம் தான் இப்ப விசுவரமா எடுத்து ஆடுது.
டேய் சும்மாரா, உங்க அண்ணன் நினைச்சா எனக்கு பத்திட்டு எரியுது.
ஐயோ, உங்க குடும்ப சண்டையெல்லாம் வீட்டுல வச்சுக்கங்க. டேய் தடியா, கல்யாணத்துக்கு ஒரு நாள் சொல்லு.
முடியாது சாமி, எங்க இனத்துக்குன்னு சில சம்பிரதாயம் இருக்குது சாமி. அதை முடிச்சிட்டு தான் தாலி கட்ட வைப்போம்.
என்னையா சொல்ற?
அதாவது சாமி, பொண்ணுக்கு முறை மாப்பிள்ள பல ஊர்ல இருக்கானுங்க. அவங்களையெல்லாம் வர சொல்லி அவங்க கையில சாட்டையை கொடுத்து இந்த ஆளை அடிக்க வைப்போம்.
உனக்கு வேணும்.
எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டா பொண்ணு, இல்லைன்னா உடம்பெல்லாம் புண்ணும்.
இப்பவே சைபால் வாங்கி வச்சுக்க வேண்டியதுதான்.
காளி நீலி சூலி கம்பத்தடி கருப்பா. நம்ம இனத்தை சேர்ந்த ஒரு பொண்ண வேட்டாள் ஒருவன் கைய வச்சுட்டான். சம்பிரதாயத்தை முடிச்சு அந்த பொண்ணை அவங்கிட்ட ஒப்படைக்கணும். தாயே கோபப்படாதம்மா. குடும்பம்
சாமி
சம்பிரதாயத்தை நிறைவேற்று.
உத்தரவு.
பட்டத்து ராணி பார்க்கும் பார்வை வெற்றிக்கு தான் என என்ன வேண்டும். நில்லுங்கள், நிமிர்ந்து நில்லுங்கள், சொல்லுங்கள், துணிந்து சொல்லுங்கள்.
அக்கா
தம்பி அழுகாதப்பா.
எப்படிக்கா அழாம இருக்கிறது? நம்ம கஷ்டப்பட்டு வளர்த்த உடம்ப இப்படி செக்கு மாடு மாதிரி அடிக்கிறாங்களே.
நம்ம பேச்ச கேட்காம போனவனுக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும்.
இதுதான் சம்பிரதாயம்னு எனக்கு முன்னாலேயே தெரிஞ்சிருந்தா சத்தியமா வெங்கட சுப்பம்மாவை காதலிச்சிருக்கவே மாட்டேன். பொண்ணை காதலிக்கிறதுக்கு முன்னால யாரு என்னன்னு தெரிஞ்சுக்காத ஒவ்வொருத்தருக்கும் இதுதான் கெதி. ஐயோ, அடிய கூட தாங்கிக்கலாம் போல இருக்கே. இந்த சத்தத்தை கேட்க முடியாம காது ஜவ்வு கிழிஞ்சிரு போல இருக்கே.
சபாஷ் மாப்பிள,
ஐயா,
நீ பலே பலசாலிதான், எல்லா அடியையும் தாங்கிட்ட, அதே போல என் பொண்ணையும் தாங்கிடுவேன். வெங்கட சுப்பம்மா கைய பிடிச்சுக்கோ.
நாயனா புடிச்சுக்கிட்டேன்.
அட என்னய்யா சொல்லி தொலையா, எங்க முகத்த காணா? ஓ, தொந்தி மறைக்குதோ.
எங்க சம்பிரதாயம் முடிஞ்சு போச்சு. மாப்பிள்ளைய வீட்டுக்கு கூட்டிட்டு போய் முதலிரவு நடத்துங்கோ.
முதலிரவு எங்க கொண்டாடுறது? அடிச்ச அடியில இந்த புண்ணு ஆடுறதுக்கு 6 மாசம் ஆகும் போல இருக்கு.
ஓ
என்னய்யா சும்மா இரு. தம்பி அண்ணனுடைய நிலைமையை பாத்தியா? ரத்த கண்ணீர்ல வர எம்ஆர் ராதா மாதிரி ஆக்கிட்டாங்க.
ஓ
நீ ஆரம்பிச்சிட்டியா?
அண்ணே கவலைப்படாத, அக்காட்ட சொல்லி உங்க முதலிரவுக்கு ஏற்பாடு பண்றேன்.
முதலிரவுக்கே சிபாரிசா? அக்கா எங்களை ஆசீர்வாதம் பண்ணு.
ஓ, ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆசீர்வாதம் பண்ணுங்க, ஆசீர்வாதம். வாங்க.
அக்கா சுப்புவோட நீ நல்லா பேசுற.
நம்ம குடும்பம் ஓ குடும்பம் ஆகி போச்சு. சுப்பு, கைத்தாங்களா கூட்டு போ.
இப்படி குனிஞ்சு நடக்கிறீங்களா? எப்படி முதல்ல நடத்த போறீங்க?
அங்க போய் நிமிந்துக்குவேன். ஐயோ.